குடிக்கொண்டிருக்கும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நண்பு பிறப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னால் படிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என் பெயர் சே யோகஸ்ரீ பிரம்மாண்டமாக சேலத்தில் நடைபெறும் இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாட்டிற்காக எனது சில வரிகள்

பத்து கொண்ட குறிக்கோளை பயிர்த்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தா போடா வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்து ஆபாச பேச்சாளர் நாராச எழுத்தாளர் காணின் நமது அண்ணா அவர்களை நெடுங்கால் நாக்கழகர் நடன நடையழகர் என நையாண்டி புரிந்திடுவார் ஆத்திரம் தாங்காமல் தானே அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை கொடுத்த வேண்டும் என குந்தளித்தார் எந்த தலைமுறையும் இந்த தலைவர்கள் போல் இனியொரு முறை காண்பதில்லை தர சூளுரைப்போம் தூக்குவோம் இடர் வரினும் வெற்றி காண்போம் ஒரு கருணாநிதி போனாலும் பல கருணாநிதிகள் உருவாகுவார்கள் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றே சூளுரைத்தார் அறம் வெல்லும் அநீதி வீழும் இணைந்திருப்போம் உடன் பிறப்பு